என்ன படிச்சாலும் நம்ம நல்லா இருக்கிறத பத்தி படிக்க போறோம். அதுதான் கடவுளுடைய திட்டமும் நோக்கமுமா இருக்கிறது. மாற்றம் சாத்தியமே. உங்க வாழ்க்கையில பிசாசு எதையோ ஒண்ணு சொல்லியிருப்பான், மாறவே மாறாது. நீங்க சொல்லுங்க, மாறும். ஏன்னா எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி கடவுளால யாரையும் பெரிய ஆளாக்க முடியும். கடவுள் கொடுக்கிற பலத்துக்கும் காமனான பலத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இது வாலிப வயது அப்படிங்கிறவங்க கூட என்ன ஆயிடுது, டயர்ட் ஆயிடுறாங்க. ஆனா யாரு டயர்ட் ஆகிறது இல்ல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ அவங்க கழுகு மாதிரி. ஈகிளுக்கு இருக்கிற பெரிய இது என்ன, ஸ்ட்ரென்த்தை ரினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். திருப்பி அந்த குஞ்சியா இருந்து இளமையா இருக்கும்போது எப்படி வருமோ அதே மாதிரி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி போனோமோ அப்படியே திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. இளமை திரும்புதே. சங்கீதம் நூத்தி மூணுங்க. அதை யாரோ பாட்டா எழுதிட்டாங்க வெளியில. நிலம் இல்லாதவர்களே, இதோ உங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கிறேன். உலகத்திலே பெரிய லேண்டு உங்க உள்ளம்தான். விதையே இல்லைன்னு நினைக்காதீங்க. தேவனுடைய வார்த்தை தான் பெரிய விதை. என்னத்தையோ பைபிளுங்க அப்படின்னு நினைச்ச கூடாது. ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளையும் அதை நிறைவேற்றுகிற வல்லமையை அந்த வார்த்தை சுமந்து வருகிறது. என் வார்த்தைங்கிறது மழை மாதிரிங்கிறார். இந்த மழை வந்து இந்த பூமியை நனைக்கும் போது அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறதெல்லாம் வெளியில கொண்டு வருது. இப்ப கடவுளுடைய வார்த்தை உங்க மேல பொழிகிற இந்த நேரம் உங்களுக்குள்ள இருந்து கூட முளைக்காத ஏதோ ஒன்று முளைக்க ஆரம்பிக்கும். நான் வார்த்தையினாலதான்ப்பா உலகத்தை என்ன பண்ணிட்டேன், உண்டாக்குனேன். இப்போ உனக்கு கூட நான் எதையாவது செய்யணும்னு விரும்பினேன்னா என் வார்த்தையை உனக்கு தரேங்கிறார். பணமோ அரிசியோ உருவாக்கப்பட்ட பொருள், வார்த்தை அதை உருவாக்குகிற பொருள். வார்த்தைக்கு உருவாக்குகிற சக்தி இருக்கு, படைக்கிற சக்தி இருக்குது. கடவுளுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தை, இது சொல்லிக்கிட்டே இருந்தார் கடவுள். என்னடா லெட்டராவே தெரியுதுன்னு யோசித்தாங்க. இப்ப அந்த வார்த்தை எல்லாம் உருவமா மாறி இந்த பூமிக்கு இறங்கி வந்துட்டார். இவர் யாருங்க? இவர் தாங்க வார்த்தை. வார்த்தை நீங்க இப்ப மாம்சமா இருக்குது. ஆமா, வார்த்தை மாம்சமாக மாறினது. வசனத்தை அனுப்பி குணமாக்குவார் அப்படின்னு வார்த்தை இருந்ததுல, இப்போ வார்த்தை இறங்கி வந்து தொட்டுக்கிட்டு இருக்குது எல்லாரையும். அவரை தொட்ட யாவரும் குணமாகிறார்கள். வானத்திலிருந்து ஒரு மலை இறங்கி வந்து பூமியை நனைக்கும் அப்படின்னு பேசிட்டே இருந்தாங்கல்ல, இப்போ மகனே இறங்கி வந்து பூமியை நனைச்சிட்டார்.